இந்த 4 பிரீடும் நம்மள்ட்ட எப்பயுமே பெரிய லெவலில் கிடைக்கும். இந்த சேலம் கருப்பாகட்டும், கொடி, கன்னி, மயிலம்பாடி செம்மறி.
ம் ம் ம்
இப்போ நம்ம எப்படி சொல்றோம்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்களுக்கு எந்த குட்டி தேவை அந்த குட்டியை வந்து நீங்களே பிடிச்சிங்கன்னு நாங்கள் சொல்றோம்.
ம் ம்
இதுல வந்து பார்த்தீங்கன்னா தாயாடும் கிடக்குது, கெடா குட்டியும் கிடக்குதுங்க.
ம் ம் ம்
சைஸ்ல நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு 1000 குட்டிகள் அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டிங்க அது.
ஓகே.
நல்லா கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம் ம்
பார்த்தீங்கன்னா ஆட்டோட சைஸு பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்து, நல்ல வெயிட்டு, அதே மாதிரி மில்க் ஈல்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
ம்
நம்ம விற்க போறன்றத பிளானிங் ஃபர்ஸ்ட்டு ஃபார்முக்குள்ள குட்டி ஏத்துற அன்னைக்கே நம்ம பிளான் பண்ணிடணும், இன்னைக்கு தான் விற்க போறோன்றது.
பிளான் பண்ணி. ம் ம் ஓகே Okay okay.
இல்லை பசுந்தீவனத்தை கொடுக்கும் போது நம்மளுக்கு வெயிட் Loss தான் வருது, கொஞ்சம் வெயிட் கெயின் வரல.
ம்
எல்லாமே கிடைக்குதுன்னு வாங்கி உணவா கொட்டி நான் இவ்வளவு தீவனம் செலவு பண்ணிருக்கேங்க, எனக்கு எதுவுமே ரிசல்ட் வரலன்னு சொல்லக்கூடாது.
ஆ ம் ம்
ஸோ இதுதான் ரெண்டுக்குள்ள கண்டிப்பா இது 1000% வந்து ப்ராஃபிட்டான பிசினஸ் தான், நம்ம கண் பார்வையில இருக்கிறது வரைக்கும் தான்.
ம் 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 பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம் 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 பிரதர், நல்லா இருக்கீங்களா?
ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை வந்து மீண்டும் நம்ம சேனலில் வந்து பேட்டி வைக்க ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா.
நிறைய பேருக்கு உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மீண்டும் ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸாக சொல்லுங்க பிரதர். உங்கள் பேர் சொல்லுங்க, நம்ம ஃபார்ம் எங்கே அமைச்சிருக்க சொல்லுங்க.
என் பேர் வந்து பிரபாகரன்.
ஓகே.
இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், ஒரத்தநாடு வட்டம், ஆம்பலாப்பட்டு வடக்கு.
ஆ ம் Okay okay okay.
ஒரத்தநாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க.
ம் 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 இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன விதமான ப்ரீடு இருக்குது பிரதர்?
பாப்பநாட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர், பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர்.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், அதாவது நம்ம வளர்த்து கொடுக்குறோமா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ சேல்ஸ் தான் வருது, சரிங்களா?
ம் ம்
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் சேல்ஸுக்கான ஆடுகள் மட்டும்தான் இப்போ இங்கே இருக்குது.
ம் ம் ம்
ஸோ நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட் ஏன்னா இது இங்கே இருக்கிற ஐட்டம் ஃபுல்லாகவே எல்லாமே சேல்ஸ்.
ஓ
என்னென்ன ப்ரீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மள்ட்ட கையில் கொடி இருக்குது, கன்னி இருக்குது, சேலம் கருப்பு இருக்குது, மயிலம்பாடி செம்மறி இருக்குது.
ம் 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 ஓகே. ம் ம்
செம்மறியில் வந்து கெடாக்குட்டி வந்து வளர்ப்புக்கு ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் நம்மள்ட்ட இப்போ அவைலபிள் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இது நாலுமே நம்மள்ட்ட இருக்குது, எப்பயுமே கிடைக்கும் இது நாலுமே.
ஓகே ஓகே பிரதர். இப்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு வளர்ப்புல உள்ளே வராங்க பிரதர். நானும் ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இடம் இருக்குது ஆடு வளர்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ அவங்க பார்க்கும்பொழுது எங்கே ஆடுகள் வாங்குறது அப்படிங்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றது, சந்தைகளில் போய் வாங்குங்க அப்படின்னு. எல்லாராலையும் சந்தையில் போய் வாங்க முடியாது, ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுக்கு தெரியாது, ஏமாத்திடுவாங்க.
கண்டிப்பாக
அப்போ உங்களை மாதிரி இந்த யூடியூப்ல நிறைய பேர் இன்டர்வியூ கொடுக்குறப்ப நீங்கள் மாதிரி ஆள் சேல்ஸ் பண்ணும்போது உங்ககிட்ட வரும்போது அவங்களுக்கு என்னென்ன மாதிரி கைட்லைன்ஸ் பண்ணுவீங்க? ஒன்று, நம்ம கிட்ட ஒரு சேல்ஸ் ஹப் மாதிரி இருக்குமா பிரதர்? எல்லா ஆடுகளும் இருக்குமா எப்போதுமே?
எல்லா வித ஆடுகளுமே கிடைக்கும். இந்த 4 பீரியடும் நம்மள்ட்ட எப்பயுமே பெரிய லெவலில் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்
இந்த சேலம் கருப்பாகட்டும், கொடி, கன்னி, மயிலம்பாடி செம்மறி, இது நாலுமே.
ம் ம்
இப்போ இதில் வந்து மயிலம்பாடி செம்மறி தான் அதிகமான மூவிங்கில் இருக்குது.
ஓகே
ஏன்னா இதெல்லாம் வந்து கிடைக்கல. அந்த கொடியை பொறுத்தவரை நமக்கு டிமாண்டு அதிகமாக தான் இருக்குது.
ஓகே ஓகே.
ஆனால் வந்து நம்மளுக்கு கிடைக்கல.
ஆமாம், கொடியாடுங்கள் ரொம்ப டிமாண்டாக தான் இருக்குது.
இப்போ ரொம்ப டிமாண்ட் இருக்குது.
ம்
ஸோ ரேட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக போகுது.
ம் ம்
அதனால வந்து மயிலம்பாடி செம்மறி தான் இப்போ நம்ம ஹியூஜ் குவான்டிட்டியில் பண்ணிட்டு இருக்கிறதுனா மயிலம்பாடி செம்மறி தான் அதிகப்படியான கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay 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 ஓகே.
so ஃபுல்லாக பண்ணைகளுக்கு தான் கொடுக்குறோம். இந்த புதுசாக பண்ணைக்குள்ளே வர்றவங்களுக்கு நம்ம சந்தைகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா குட்டியுமே வந்து தரமாக இருக்குமா நம்ம சொல்ல முடியாது.
ம் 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 ம்
ஏன்னா 10 குட்டி முன்ன பின்ன பண்ணி தான் வியாபாரிகள் கொடுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அது லாபமாக பண்ணணும்ல பிஸ்னஸ், அதுக்காக அவங்க அப்படிதான் செய்வாங்க.
ம் கண்டிப்பாக. ம்
இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்களுக்கு எந்த குட்டி தேவை அந்த குட்டியை வந்து நீங்களே பிடிச்சிங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
நீங்களே பிடிச்சி நீங்களே கொடுங்க, உங்க கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் பிபிஆர் போட்டு தரோன்றோம்.
ம் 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 ம்.
நானா போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லல.
ம்.
இந்த இப்ப கூட சிதம்பரத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க.
ம் ம்.
அவங்க கொடியாடு எடுத்துட்டு போறதா வந்திருக்காங்க. இப்போ அவங்க கண்ணுக்கு முன்னாடி தான் பிபிஆர் போட்டு கொடுக்க போறோம்.
Okay okay okay.
So அப்போ அவங்களுக்கு வந்து என்ன தேவை, இந்த குட்டி தான். இப்போ நான் எங்கள்கிட்ட 200 குட்டி, இன்னைக்கு 200 குட்டி நாங்கள் எடுங்கன்னு சொல்லல.
ம்.
50 குட்டி வச்சிருக்கோம்னா 50 குட்டி நாங்கள் எடுங்கன்னு சொல்லல.
ஓகே.
அந்த 50 குட்டியில உங்களுக்கு 20 குட்டி தான் தேவை, 20 குட்டி எடுங்க, அடுத்த ஆட்டுக்கு வாங்க.
ம். ம்.
ஸோ நம்ம இதுல வாங்கி போட்டிருக்கோம், மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடுகளை நிறைய குட்டி வாங்கி போட்டிருக்கோம்.
ம் ம்.
அதுல புடிங்கன்னு சொல்றோம்.
ம்.
10 ஆட்டுக்கு வேணாலும் அழைச்சிட்டு போறோம், உங்களுக்கு எந்த குட்டி தேவை அது மட்டும் எடுத்துங்கன்னு சொல்றோம்.
Okay okay brother.
So அதே மாதிரி வெயிட் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ நீங்க சந்தைகள் எடுக்கும்போது 10 கிலோ குட்டியும் கிடக்கும், 18 கிலோ குட்டியும் கிடக்கும்.
ம். ம் ம்.
பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 கிலோ முன்ன பின்ன எடுத்துக்கலாம் நீங்க.
ம். ஓகே.
இப்போ 12, 13, 14, 15.
ம்.
ஸோ இது மட்டும் எக்ஸாக்டா நீங்க அதை மட்டும் எடுக்கலாம். அப்போ உங்களுக்கு வெயிட் கெயின் வந்து ஈவனா இருக்கும், ஃபார்ம்ல growth level கரெக்டா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ முன்ன பின்ன ஆகாது.
இப்போ பேக் சைடில் பார்க்கும்போது ஒரு பட்டி போட்டிருக்கீங்க.
அது வந்து செம்மறி பிரதர், ஃபுல்லாவே மயிலம்பாடி அடிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த செம்மறி இனத்தை சேர்ந்தது.
ம் ம். ம். ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா தாயாடும் கிடக்குது, கெடா குட்டியும் கிடக்குதுங்க.
ம். ம் ம்.
ஸோ இந்த மாதிரி கெடா குட்டிங்க இந்த போதுல இந்த போது பாருங்க சைஸ்.
ம். ம் ம்.
இந்த சைஸ்ல நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு 1000 குட்டிகள் அவைலபிள் இருக்குதுங்க.
1000 குட்டி. ஓகே ஓகே.
ஆமாம், 1000 குட்டிகிட்ட இருக்குதுங்க இந்த சைஸ்ல.
ம் ம் ம்.
ஸோ யாருக்கும் பல்கா 200 குட்டி தேவை, 100 குட்டி தேவைனாலுமே எடுத்துக்கலாம்.
Okay okay okay.
அவங்க என்ன எதிர்பார்க்க, நம்ம 2 வயசா பிரிச்சு வச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
15 to 20 கிலோல ஒரு சைஸும், 21 to 27 kilo ஒரு சைஸும்.
ம்.
இது வந்து வயது வந்து பார்த்தீங்கன்னா 4 to 6 மாத வயதுல நம்ம வச்சிருக்கோம்.
ம் ம். Okay okay.
So இந்த பக்ரீத்து வளர்க்குறவங்க கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஸோ மீட் பர்பஸ்க்கு வளர்க்குறவங்க கொஞ்சம் சின்ன சைஸ் எடுத்துக்கிறாங்க.
சின்ன சைஸில் வச்சுருக்காங்க.
இதுதான் 30 100 நாள்லேருந்து 120 நாள் வளர்க்குறவங்க சின்ன சைஸ் எடுத்துக்கிறாங்க.
ம்.
ஸோ பக்ரீத்துக்கு ஒரு 8 மாதம் 9 மாதம் வளர்க்குறவங்க பெரிய சைஸ் எடுத்துக்கிறாங்க. இது ரெண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி பெட்டை குட்டி தாயாடா நுப்பாட்டுறதுக்கான பெட்டை குட்டியும் அவைலபிளா இருக்கு.
ம்.
அந்த அங்கிட்டு நிற்கிது பாருங்க, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மயிலம்பாடி செம்மறி பெட்டை புருவ குட்டின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே
இது அப்படியே தாயாடுகளுக்கு நுப்பாட்டுறதுக்குடியான புருவ குட்டிங்க.
ஓகே ஓகே.
இது கூட ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க சங்ககிரியில், அவங்களுக்கு இன்னைக்கு நைட்டு போகுதுங்க.
ம். ம் ம்.
அது
ஓகே ஓகே. அது பார்த்தீங்கன்னா கொடியில் அங்கிட்ட ஒன்று இருக்கே சார், அது என்ன?
அது ப்ரீமியம் குவாலிட்டிங்க. அது
ம் ம் ம்.
இது பார்த்தீங்கன்னா ஆட்டோட சைஸு பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்து, நல்ல வெயிட்டு.
ம்.
அதே மாதிரி மில்க் ஈல்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த குட்டியெல்லாம் இன்னும் தொப்புள் கூடிய கீழே விழுவலைங்க.
ம் ம். ம் ம்.
ஆனால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போக்கி வந்து 9 கிலோ சைஸ் இருக்குதுங்க. இன்னும் தொப்புள் கூடிய கீழே விழுவலை.
ம் ம்.
இதாங்க அதோட தாய்.
ஓகே.
இந்த ஆடெல்லாம் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டு லென்த்துங்க, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி இது ஃபுல்லாகவே.
ஸோ பெட்டையிலே நல்ல ஒரு ப்ரீமியம் ஆடு அது. ம் ம் ம். ஸோ பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு.
நம்மள்ட்ட ஒரு 15 தெரியும் உங்களுக்கு பார்க்கும்போது அந்த ஆட்டுக்கு இந்த ஆட்டுக்கு வேரியேஷன் பார்த்தாலே தெரியும்.
ம் ம். ஆமாம் ஆமாம். Okay okay. ம்.
ஸோ எப்போ நம்ம விற்க போகிறோம், தீபாவளிக்கா, இந்துக்கள் பண்டிகைனா தீபாவளியா பொங்கலா அப்படின்றதையும், முஸ்லீம்கள் பண்டிகைனாக்கா ரம்ஜான் இருக்கு, இது இருக்குது, பக்ரீத் இருக்கு.
ம். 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 ம்.
இப்போ கிறிஸ்டின்னாக்கா உங்களுக்கு கிறிஸ்மஸ் இருக்குது.
ம் ம் ம்.
ஸோ இந்த மாதிரி நியூ இயர் இருக்குது, இதெல்லாம் அவங்க கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறத எதுக்கு நம்ம விற்க போறன்றத பிளானிங் ஃபர்ஸ்ட்டு ஃபார்முக்குள்ள குட்டி ஏத்துற அன்னைக்கே நம்ம பிளான் பண்ணிடணும், இன்னைக்கு தான் விற்க போறோன்றத.
பிளான் பண்ணணும். ம் ம். ஓகே Okay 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 brother.
அந்த மாதிரி பண்ணா நல்லபடியாவே இருக்குங்க.
அதே மாதிரி எவ்வளோ ஒருத்தர் பிகினராக வராரு அப்படின்னா, ஃப்ரெஷராக ஆகாரு அப்படின்னா இடம் நிறையா இருக்கும். ஆனால் அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல. அப்படிங்கும்போது எவ்வளோ கவுண்ட்ல ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்?
பிரதர் கவுண்ட் வந்து 5 to 10 numbers தான்.
5 to 10.
ஆமா, இல்ல அதுக்கு மேலாம் பிகினர்ஸ் வந்தாங்கன்னாக்க கண்டிப்பா வந்து நஷ்டம் தாங்க வரும்.
ரொம்ப கம்மியாக சொல்றீங்களே. ம் ம் ம்.
ஓப்பனா சொல்றேன், நஷ்டம் தான் வரும். இதே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க,
ஆனால் நீங்கள் ஒரு சேல்ஸ் பண்ணுறீங்க, இருந்தாலும் நீங்கள் கம்மியாக சொல்கிறீங்க பார்த்தீங்களா?
இல்ல எனக்கு சேல்ஸ் என்னோட அப்பையில இருந்து இப்போ வரைக்குமே நான் என்னோட பேட்டிஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா, யூடியூப் இன்டர்வியூ எல்லாருமே பாத்தீங்கன்னா கம்மியான நம்பர் எடுங்கன்றதான் என்னோட தாட். ஏன்னா அதிகமா எடுத்து நீங்க நட்டப்படுறதோட 100ங்கிற இடத்துல 10 குட்டி 5 குட்டி எடுத்து வளர்த்துட்டு உங்க மேல உங்க மேலுக்கு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் ஓகே நான் இனிமேலுக்கு இந்த தொழிலை செஞ்சிருவேன் அப்படின்ற பட்சத்துக்கு அப்புறம் மட்டும் இல்ல அப்புறமா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கன்றதான் என்னோட இதுவே.
ம் ம். ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ம்.
சரிங்களா?
Okay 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 okay.
So அந்த மாதிரி பண்ண சொல்லுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க சில பேர் வர்றாங்க, என்கிட்ட பெரிய ஹியூஜ் பேமெண்ட் இருக்கு, ஃபாரின்ல சம்பாதிச்சிருக்காங்க, ஐடில இருக்குன்றாங்க.
ம் ம். கண்டிப்பாக.
ஸோ உள்ள வர்றாங்க, உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னா பண்ண முடியல அவங்களால.
ம் ம்.
ஃபார்மை வந்து ஷெட்டு போட்டு எல்லாமே போட்டு பரன்லாம் போட்டுறாங்க.
ம் ம். ம் ம்.
அதுக்கப்புறம் அவங்களால ரன் பண்ண முடியல.
ஓகே Okay okay.
இதுதான் பிரச்சனைங்க. So அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் நான் 5 குட்டி 10 குட்டி எடுத்து வழங்குங்கிறேன்.
கால்நடைகள்னு எடுத்துக்கும் போது அதுங்களுக்கு வந்து மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மையாக இருக்கட்டும், நோய் மேலாண்மை, இதெல்லாம் வந்து முக்கியமானது. இதை ரெண்டுமே பேரலாக கவனித்து பண்ணால் தான் அது ப்ராப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதுக்கான ஒரு அட்வைஸாக என்னென்ன மாதிரி சொல்லுவீங்க?
நம்ம நோய் மேலாண்மைனா ஃபர்ஸ்ட் நீங்கள் குட்டி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா போய் பார்க்க வேண்டியது ஜலி தொல்லை தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அந்த ஜலி தொல்லை எல்லாமே கியூர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு 3 to 4 நாள் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா எந்த நோயுமே அவ்வளோ ஈஸியாக கிட்டக்க வந்துடாது.
ம் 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 ம்.
ஏன்னா ப்ராப்பரான தடுப்பூசி போட்டிருந்தாக்க எந்த நோயுமே வராது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் இதுதான் ஜலித்தொல்லை தான் பாக்கி எல்லா நோய்களையுமே உண்டு பண்ணும்.
ம் ம் ம்
அப்படிங்கிற பட்சத்தில் ஜலித்தொல்லை இல்லாமல் ஒரு 3 நாள் 4 நாள் ப்ராப்பராக பார்த்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்
அதே மாதிரி டைமிங்க்கு தடுப்பூசி போட்டுறணுங்க.
ம் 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 ம்.
இப்போ பிபிஆர் ஆகட்டும், எஃப்எம்டி ஆகட்டும், இடிடிடி ஆகட்டும், இது எல்லாமே அம்மை நோய்.
மொத்தம் எத்தனை தடுப்பூசிகள் போடணும்?
மொத்தம் 4 தடுப்பூசி கம்பல்சரி போட்டாங்கன்னு பிரதர்.
4 தடுப்பூசி. ம்
சரிங்களா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபிஆர், எஃப்எம்டி, அதுக்கு அடுத்தது இடிடிடி, அடுத்தது அம்மை.
ம் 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 ம்.
இது 4க்குமே ஊசி கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
Okay okay okay
so இது 4 போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
okay okay okay.
எஃப்எம்டியை பொறுத்தவரை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி போடணும்.
6 மாதம் முடியும்.
ஆமாம், தடுப்பூசி 1 இயருக்கு ஒன்று போதும்.
அதே மாதிரி போடக்கூடிய கால அளவு இப்போ சார் 6 மாதத்துக்கு வாட்டி அந்த மாதிரி 1 இயருக்கு ஒன்று.
இல்லை இது எல்லாமே 1 இயருக்கு ஒன்று. பிபிஆர், இடிடிடி, அம்மை இது வந்து வருஷத்துக்கு ஒன்று, எஃப்எம்டி மட்டும் 6 மாதத்துக்கு ஒன்று போட்டால் போதும்.
ம் ம் ம். 6 மாதத்துக்கு ஒன்று. ஓகே ஓகே.
சரிங்களா? இதை மட்டும் ப்ராப்பராக போட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது பிரதர்.
ம் ம் ம்.
அதே மாதிரி கிடாயாடு எடுத்து வளர்த்தாங்கன்னா மாசம் ஒரு டைம் டீ ஃபார்மிங் பண்ணியே ஆகணும். குடற்புள்ளி நீக்கம் மாசம் ஒரு டைம் டீ ஃபார்மிங் தரவே தப்பா பண்ணிடுறாங்க.
டிவார்மிங் மாதம் ஒரு தடவை. ம். சில பேர் 2 மாதத்துக்கு ஒரு வேளை. ம் ம்
எப்படி பண்ணணும்னே தெரியாம காலையில ஃபுல்லா தீவனத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டீ ஃபார்மிங் பண்ணி மீண்டும் மறுவாட்டி தீவனத்தை கொடுத்துறாங்க.
ம் ம். வேஸ்ட்டு.
ஆக்சுவலா அப்படி கொடுக்க கூடாது.
ம் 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 ம்.
எம்டி ஸ்டமாக்ல வந்து தீவனத்தை கொடுத்து ஒரு 12 மணி வரைக்கும் எந்த தீவனமும் கொடுக்காம இருந்தாதான் அந்த புழுக்கள் எல்லாமே இறந்து வெளில வரும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி சில திருப்ப என்ன பண்றாங்கன்னா 3 மாசம் நான் கொடுத்துருக்கேன் ரிசல்ட் வரல, ஒரே மருந்தை மீண்டும் மீண்டும் கொடுக்க கூடாது.
ம். Okay okay okay.
So நம்மளோட இதை செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட், புழுக்கை அதுல என்ன வாம்ஸ் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த வாம்ஸை போய் நீங்க மெடிக்கல்ல சொன்னீங்கன்னா அவங்க உங்க டாக்டர்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணும்போது அவங்க ப்ராப்பரா என்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் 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 ஓகே.
நீங்களா என்ன வாம்ஸ்னே தெரியாம நீங்களா ஒரு மருந்தை கொடுக்கறதுனால எந்த பயனுமே இல்லை.
ஓகே. ஓ, இதில் வேற
பூச்சி இருந்தாலும் நீங்க கண்டுபிடிச்சிடலாம். வந்து பாத்தீங்கன்னா முடி சுருட்டி சுருட்டிட்டு இருக்கும்.
ம் ம். ஓ, அது பாடியில் எஃபெக்ட் ஆகும்.
அந்த வந்து முடி சுருட்டல் இருந்துச்சுனாவே கண்டிப்பா உள்ள பூச்சி இருக்குன்னு அர்த்தங்க.
வாம்ஸ் இருக்குன்னு. ம்.
அதை பார்த்துங்களே நீங்க கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே ஓகே
முடி சுருட்டு இருந்துச்சுனாவே ஃபார்ம்ஸ் உள்ள ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
Okay okay.
So இந்த மாதிரி எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க கண்டுபிடிச்சிக்கலாங்க.
ம் ம்
இதுதாங்க இது வந்து ப்ராப்பர் வேக்சின் ப்ளஸ் வந்து டிஃபார்மிங்.
ம்
இது இருந்துச்சுன்னா தீவனம் வந்து நீங்க ப்ராப்பராக கொடுத்தீங்கன்னா க்ரோத் ரைட்.
ம். ஓகே.
நீங்க ஒரு 35 கிராம் கொடுக்கலாம் பிரதர் ஒரு கிலோவுக்கு உயிரடை.
ம் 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 ம்.
ஸோ இதுதான் கிடாய் வளர்ப்பு. அது செம்மறியா இருந்தாலும் சரி வெள்ளாடா இருந்தாலும் சரி இந்த இதில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு கிலோ வெயிட்டுக்கு உயிரடை.
ஓகே ஓகே. 35 கிராமுங்கிறது ஓகே. தீவனம்
10 கிலோ உள்ள குட்டிக்கு 350 கிராம் கொடுக்கலாம்.
தீவனம்.
ஆமாம், அதை ரெண்டு வேலையாக பிரிக்கலாம் அடர் தீவனத்தை.
Okay okay okay.
கிடாயை பொறுத்தவரை டோட்டலி பச்சை தீவனமே கொடுக்க வேணாம்.
ம் ம்.
ஒன்லி உலர் தீவனம் ப்ளஸ் அடர் தீவனம்.
ம். அடர் தீவனம் கொடுத்தா.
நீ இப்போ உங்கள்கிட்ட வந்து சில பேர் எக்ஸஸாக என்ன பண்ணியிருக்காங்க, தீவனம் பசுமை தீவனம் பண்ணியிருக்காங்க, இது அகத்தி நிறையா பண்ணியிருக்கேன், நான் மல்பெரி பண்ணியிருக்கேன்னா அதை சாப் கட்டரில் கட் பண்ணி அதை வந்து க்ரீன் ஃபாடரை வந்து ட்ரை ஃபாடராக மாற்றணும்.
ம் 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 ம்.
மாற்றி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களோட க்ரோத் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஓகே. பட் ஏன் பிரதர் நீங்கள் பசுந்தீவனத்தை அப்படியே கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க கிடாங்களுக்கு?
இல்லை பசுந்தீவனத்தை கொடுக்கும் போது நம்மளுக்கு வெயிட் Loss தான் வருது, வந்து வெயிட் கெயின் வரல.
ம் ம் ம்.
என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பச்சை தீவனத்தை தின்னுட்டு நீர் தான் வடிக்குது, அதில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலை, நியூட்ரிஷனே.
ஓ, ஓகே ஓகே. நியூட்ரிஷனே கம்மி தான், இல்லை வேல்யூ.
அதை என்ன பண்ணணும்னா நம்ம க்ரீனை வந்து ட்ரை ஃபாடராக மாற்றணும்.
ம் ம்
மாற்றிட்டு அதுக்காக வெயிலில் போட்டு காய வச்சிடக்கூடாதுங்க, நிழலில் போட்டு அதை உலர்த்தணும்.
ம் ம்.
உலர்த்திட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கொடுக்கலாம்.
Okay okay
கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத், நல்ல ரிசல்ட் பக்காவாக இருக்கும்.
okay okay okay.
சரிங்களா? So அதே மாதிரி அடர் தீவனத்தை வந்து கண்ட கண்ட தீவனத்தை வாங்கி போடாமல் எவ்வளவு தேவை, ஃபைபர் கண்டென்ட் எவ்வளவு தேவை, ப்ரோட்டீன் கண்டென்ட் எவ்வளவு தேவை, ஃப்ளோரின் கண்டென்ட் எவ்வளோ, எது தேவைன்றதை மட்டும் எல்லாமே கிடைக்குதுன்னு வாங்கி உணவாக கொட்டி நான் இவ்வளவு தீவனம் செலவு பண்ணியிருக்கேங்க எனக்கு எதுவுமே ரிசல்ட் வரலன்னு சொல்லக்கூடாது.
ம் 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 ம். புரோட்டீன் எவ்வளோ தேவை? ம். ஆ. ம் ம் ம்
ப்ராப்பராக ஒரு ஆட்டுக்கு இதுதான் தேவை. அதே மாதிரி எல்லா டைமும் லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டே இருக்க தேவையில்ல.
ம் ம்
அந்த ஆட்டுக்கு தேவைங்கிற பட்சத்தில் மட்டும் கொடுத்தா போதும்.
ம் ம். கொடுத்தா போதும். ம்
ஏன்னா செலவு மேலாண்மையை கம்மி பண்ணாதான் நம்ம வந்து பண்ணையை ரன் பண்ண முடியும்.
ம் ம்.
so செலவினத்தை அதிகப்படுத்திட்டு பண்ணையை ரன் பண்ணுறது சாத்தியமே இல்லை இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு.
Okay okay okay. ம் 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 ம்.
ஏன்னா எல்லாமே ரேட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தி, எல்லா ரா மெட்டீரியலுமே ரேட் ஏறிடுச்சே போயிடுது.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பண்ண முடியாது.
ம் ம்
ஸோ அதனால கம்மியான முறையில் பண்ணாங்கன்னா இது பண்ணிக்கலாம்.
ம்
இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் வேக்சின் பண்ண கொடுத்துறோம்.
ம். கொடுத்துருவீங்க. ம்
இல்லை அவங்க சில பேர் நாங்களே பண்ணிக்கிறோன்றாங்க, நான் கொடுத்துட்றோம்.
ம். சரி, ஓகே.
ஆனால் நாங்கள் பண்ணாமல் கொடுக்குறதே கிடையாது. குட்டி கம்பல்சரி பண்ணி தான் கொடுக்கணும்.
கொடுக்குறதே கிடையாது. ம். ஓகே ஓகே. ப்ராப்பராக பண்ணால் இதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்க முடியுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக லாபகரமான தொழில் தான்.
ம் ம்
100க்கு 1000% உத்தரவாதமாக சொல்ல முடியும். சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம் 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 ம்.
நம்மளோட உழைப்புக்கு பொறுத்த ஊதியம் தான் அதில் உண்டு.
Okay okay.
So தொழிலாளரை நம்பி பண்ணுனாக்க இது லாபகரம் கிடையாது.
ம். Okay
ஏன்னா அவங்களுக்கு மீட்டர் ஒன்னா பேமெண்ட் அவ்வளவுதான். நம்மளுக்கு பொருள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கோம், உயிருள்ள பொருள், ஒரு மெட்டீரியல் கிடையாது. ஸோ உயிருள்ள பொருள் நம்ம ஐ வாட்சிங்ல இருந்தா மட்டும்தான் இந்த பிசினஸ் லாபகரமா பண்ண முடியும். காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து பார்த்தா ஆடு அசை வெட்டுதா வெட்டலையா, தீவனம் எடுக்குதா எடுக்கலையா, சோர்ந்து இருக்கான்னு நம்ம பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் நம்மளால இந்த தொழிலை லாபகரமா பண்ண முடியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லாபகரமான தொழில் தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா நம்மளோட கண்ணோட்டத்துல தான் அது லாபமா நஷ்டமான்றதை நம்ம தான் தீர்மானிக்க போறோம், தொழிலாளர்கள் தீர்மானிக்க போறதில்ல. அது நம்ம கையில தான் இருக்கு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மறி குட்டியை வச்சீங்கன்னா இப்ப 100 நாள்ல இருந்து 120 நாள் வளர்க்குறாங்க. ஸோ ஒரு குட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1500ல இருந்து 2500 ரூபாய் லாபம் இருக்கும், இவ்வளவுதான். இதுல பெருசா வந்து சில பேர்லாம் வந்து லட்சங்கள் ஆமா, இதுதான்.
1500ல இருந்து 2.
இப்ப 100 குட்டிக்கு 2.5 லட்ச ரூபா பிரதர் கான்செப்ட்.
ஓகே,
சரியா? இது நம்மளோட உழைப்பை பொறுத்தது. ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கு வேரியேஷன் வரும். ஸோ ஆனா கம்மினாக்க 1.5 லட்சத்துக்கு விட்டு கொடுக்காது, அதிகபட்சம் 3 லட்ச ரூபா. இதுதான் கான்செப்ட்.
100க்கு
100 நம்பர்ஸுக்கு நான் சொல்றது. ஸோ அதுக்காக 10 வளர்த்துட்டு எனக்கு வந்து இது இல்லை அது மாதிரிலாம். அதே மாதிரி வந்து இதுல வந்து லட்சங்கள் கொட்டும், கோடிகள் கொட்டும் அப்படிலாம் கிடையாது. இதுதான் ஒரு 1500 to 3000ன்றது தரமான இது.
தரமான டீசென்ட், ரொம்பவே நல்ல ப்ராஃபிட்.
100 நாள் 100 நாள். ஆமா, 100 நாள் வளர்ப்பு, 100 குட்டி. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாயில இருந்து 3 லட்ச ரூபா. இது வந்து ஹியூமனுக்கு மாறுபடும். ஒரு ஒருத்தங்களும் ஒரு ஒரு விதமா வளர்ப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி வளர்க்க முடியாது, ஏன்னா இது உயிருள்ள பொருள். ஸோ ப்ராப்பர் தீவனத்தையுமே ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரி வளர்ப்பாங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி வளர்ப்பாங்க. ஏன்னா அந்த டைமிங் இருக்குது. கரெக்டான டைமிங்க்கு கரெக்டான மெத்தட்ல தண்ணி தீவனம் எல்லாமே கரெக்டா கொடுத்துட்டாங்கன்னா கரெக்டான குரோத் வந்துரும்.
ஆனா எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 இருந்து ஒரு 2000
குறையவே குறையாது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்றது செம்மறியில.
ஓகே.
ஸோ மயிலம்பாடி செம்மறியில சொல்றேன். வேற பிரீடு இல்ல நான் பொட்டுக்குட்டி வளர்த்தேன், இல்ல நான் மேச்சேரி வளர்த்தேன்லாம் கிடையாது. மயிலம்பாடி செம்மறியில தான் நான் சொல்றது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கொடி கிடாய்கள்ல வளர்க்குறாங்க. இப்ப கிடாய்கள்லாம் பல்கா நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து கொஞ்சம் லாங் டைம் பீரியட், இது வந்து 7 to 8 month நீங்க வெயிட் பண்ணணும். அது வந்து 100 டேஸ்ல விற்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 to 250 days வந்துரும்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி வளர்த்தா இதுலயும் நல்ல ப்ராஃபிட், அதே ரேஞ்சில். ஆனா இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் கூட, ஆனா டைமிங் கூட, ப்ராஃபிட் கூட.
கூட அதை விட
நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆமா, வெயிட் பண்ணணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஸோ இதுதான் ரெண்டுக்குள்ள கண்டிப்பா இது 1000% வந்து ப்ராஃபிட்டான பிசினஸ் தான். நம்ம கண் பார்வையில இருக்கிறது வரைக்கும் தான். நம்மளோட இல்ல நான் ஃபாரின்ல இருக்கேன், நான் சிசிடிவில பாத்துக்குவேன், இல்ல நான் கம்பெனில வேலை பாக்குறேன், என்னோட லேபர் இருக்காங்க, கண்டிப்பா பண்ண ரன் பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கிற என்கொயரிஸ் அப்படிதான். ஸோ நாங்க பண்ணலாமாங்க, நாங்க செய்யலாமாங்க, நான் பரன் போட போறேன் என்கிட்ட இருக்குது, இல்ல நான் சொல்றது பரன்லாம் போடாதீங்க, ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, ரன் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்துல நீங்க அதுக்கப்புறம் பரன் இதெல்லாம் படிப்படியா போட்டு உள்ள வாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ஓகே பிரதர், இப்போ ஒரு பிகினரா வராரு பிரதர், 10 ஆள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்து ஒரு 100 ஆள்ல பண்றாரு பிரதர். அவரால் அடுத்தடுத்த பேட்ச் போட்டு ஒரு பெரிய லேக்ஸ் கணக்குல உண்மையிலே பண்ண முடியும். ஆனா எவ்வளவு டைம் பிரதர் இருக்கும் அது?
பிரதர் அவர் லேர்னிங் பண்ணிக்கிற டைமிங் தான் பிரதர். இதுல சீக்கிரமா அனலைஸ் பண்ணிட்டாருன்னா இந்த ஆடு இப்படிதான் இப்படிதான் பண்ணுது பிஹேவ், நம்ம இதுக்கு இப்படிதான் தீவனம் கொடுக்கணும், இதை நம்ம இப்படிதான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது, இந்த குட்டி போடுற காலத்துல இப்படிதான் பராமரிக்கணும், இல்ல நம்ம கிடாய் வளர்க்குறோம்னா நம்ம கிடாய்க்கு இப்படிதான் கொடுக்கணும் தீவன முறை அப்படின்னு அவரா வந்து 1 or 2 இயர்ஸ்ல வந்து கண்டிப்பா அவர் வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுக்கு வந்துருவாருங்க.
ம் ம்
ஒரு வருஷத்துலேயே ஓரளவு அடிபட்டுருவாரு, அடிதான் போடுவாரு.
ம் அடிமா போடுவார். ஓகே.
அதுக்கு அடுத்த இதுலதான் வந்து ஓரளவு ஸ்ட்ராங்கா ஓகே இப்படிதான் பண்ணணுன்றதை அவரே தீர்மானிச்சிருவார்.
ம் ஓகே.
அடுத்த பண்ணைகள்லாம் அவர் கம்பேர் பண்ணவே மாட்டார். இவர் பண்ணையில உள்ள நிகழ்ச்சிகளை இவர் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி கொண்டு வந்துருவாருங்க.
ம் ஓகே.
அதனால 1 to 3 வருஷத்துல ஒரு பெரிய லெவல்ல பண்றதுக்கான அனுபவம் வந்து கிடைச்சிருங்க.
ம் ஓகே. ஓகே. அந்த மாதிரியான இப்போ பண்ணிட்டு இருக்காங்களா போல பெரிய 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 பெரிய.
நிறைய பேர் பண்றாங்க. நம்ம நண்பர்கள் வந்து ஒரு 600 நம்பர்ஸ்ல இருந்து 1000 நம்பர்ஸ் பண்றவங்க நம்மளுக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம் ஓ ஓகே. 7 பேர். Okay okay okay
so அவங்களாம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க.
ஓகே.
மார்க்கெட்டிங்கும் வெரி ஈஸியாக பண்ணிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம் ம் ஓகே ஓகே. இப்போ நமக்கு ஆடுகள் வந்து இப்போ தேவை அப்படின்னா எப்படி பிரதர் அவங்க வந்து எடுத்துகிட்டு போகலாம்? ரொம்ப டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்கு.
பிரதர், இது வந்து மிக மிக முக்கியமான விஷயம்.
ம்
டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மள்ட்ட இருக்குது.
ம்
நண்பர்கள் முதல்ல விவசாய நண்பர்களும் சரி, நம்மள்ட்ட பழக்க வழக்கத்தில் உள்ள நண்பர்களும் சரி, எனக்கு 2 வேணும், 3 வேணும், 4 வேணும், 10 வேணுங்கிறவங்களுக்கு இமிடியேட்டாக என்னால் கொடுக்க முடியாதுங்க.
ம் ம் ம்
எனக்கு அந்த சைடில் ஆர்டர்ஸ் பல்காக வந்து ஒரு 10 கஸ்டமரை நான் எல்லாரையுமே சேர்த்து தான் பண்ண முடியும்.
ம் ஏன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகணும்.
ஏன்னா 2 4 3ன்னு கேட்குறாங்க, கண்டிப்பாக என்னால் பண்ண முடியாது.
ம்
இன்னொரு வண்டியில் போட்டு விட்டாலுமே அவங்க 700 800 ரூபாய் கேட்குறாங்க போக்கு வண்டியெல்லாம்.
ம்
ஸோ அதுவுமே அவங்களுக்கு வந்து வாடகை அதிகமாக தான் ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அவங்கள கன்வீனியண்ட்டாக பண்ணணும்னா அவங்க வெயிட் பண்ண மட்டும் என்னால் பண்ணி தர முடியும்.
ஓகே. கஸ்டமர் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
அதுக்கு அடுத்தபடியாக 2 3 எடுக்கிறவங்க வர முடியலன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ அதே மாதிரி பேமெண்ட் என்னை நம்பி அனுப்பவும் வேண்டாம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா?
ம்
ஸோ அதனால அவங்க வந்து முடிஞ்ச அளவு வர்றதுக்கான, ஏன்னா உயிருள்ள பொருள் வளர்க்க போகிறாங்க, 99.9% வர்றதுக்கு ட்ரை பண்ணால் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி வர முடியலங்கிற பட்சத்தில் குட்டி என்னைக்கு ஏற்றுறமோ அன்னைக்கு பேமெண்ட் போட்டால் போதும்.
ஓகே ஓகே
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு போட வேணாம். யாரும் எங்களை நம்பி பணமும் கொடுக்கவே வேண்டாம்.
ஓகே.
அவங்க ஹியூஜ் குவான்டிட்டி எடுத்தாலும் சரி, கம்மியான குவான்டிட்டி எடுத்தாலும் சரி, நேரில் வந்து எடுக்கிறதே ஆக சிறந்ததாக நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே.
ஏன்னா இது வந்து உயிருள்ள பொருளை அவங்க எப்படி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்க, முக அமைப்பு எப்படி இருக்கணும், கலர் அமைப்பு எப்படி இருக்கணும்னு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை என்னால் கொடுக்க முடியாது.
ம் Okay okay
so அவங்க இங்கே வந்து பார்த்தா ஒரு கிடக்கிற ஒரு 150 200 அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்றோம்.
okay okay okay. Last வீடியோலையும் சரி, இப்போ நம்ம பண்ண வீடியோவும் சரி, ஒரு பிகினராக வரவங்களும் சரி, ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களும் சரி, யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவலை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதே மாதிரி நிறைய ப்ரீடிங்களை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வீவர்ஸ் உங்களுக்கு வந்து ஆடுகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பிரதரோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பிரதர் சொன்ன மாதிரி நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். என்ன மாதிரி டவுட்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வைக்கின்ற ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி நன்றி பிரதர், மீண்டும் சந்திப்போம் அடுத்து.